கத்தாரை பொறுத்தவரையில் அண்மைய சில நாட்களாக மிக முக்கியமாக கத்தார் பற்றி பேசப்பட்டு வந்த விஷயம்தான், கத்தார் ஹமாஸை வெளியேற்றப் போகிறது, ஹமாஸ் கத்தாரிலிருந்து வெளியேறப் போகிறது என்கிற இரண்டு விதமான செய்திகள் வெளியான நிலையில், நாங்கள் ஒருபோதும் கத்தாரிலிருந்து ஹமாஸை வெளியேற்ற மாட்டோம் என்பதை திட்டவட்டமாக அறிவித்து விட்டது கத்தார். இதே நேரத்தில் கத்தார் ஹமாஸை தன்னுடைய குடும்ப உறுப்பினரை போன்று வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. எனவே கத்தார் அப்படி செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி நேற்றைய தினம் அடித்து சொன்னார் ஈராக்கில் வைத்து துருக்கியினுடைய அதிபர் அர்துகான். துருக்கியினுடைய அதிபர் அர்துகானும் ஹமாஸினுடைய தலைவர்களை அழைத்து பேசியிருந்த செய்திகளை எல்லாம் நம்ம கடந்த வாரத்திலேயே பார்த்திருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் கத்தார் முழுமையாக ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்படுகிற நிலையில் இன்றைக்கு கத்தாரினுடைய அதிபர் நேபாள பயணத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் அரப் லீக்லே நடைபெற்ற மாநாட்டின் போது கத்தாரினுடைய அதிபருடைய விசேட பாதுகாப்பு பிரிவு, கத்தார் அதிபருடைய டிஃபென்ஸ் போர்சஸினுடைய விசேட பாதுகாப்பு பிரிவு மற்றும் உளவு பிரிவினுடைய பொறுப்பாளராக இருக்கிற பிரிகேடியர் ஜெனரல் அல் நாசர் என்பவர் அரப் லீக் மாநாட்டிலே பேசிய உரை மிக முக்கியமானது. இதுவரையான நாட்களில் அரபு தலைவர்கள் பேசிய பேச்சுக்களில் அதிரடியான மிக உச்சகட்டம் தொட்ட ஒரு பேச்சாக இது பார்க்கப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், கடந்த சில நாட்களுக்கு சில மாதங்களுக்கு முன்பதாக கத்தாருடைய அமீர் தெரிவித்த ஒரு கருத்து தான், பாலஸ்தீன மக்களை கொல்வதற்கு ஓப்பன் லைசன்ஸ் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படவில்லை, அவர்கள் கொலையை நிறுத்த வேண்டும் என்று காட்டமாக சொல்லியிருந்த நிலையில் காசா பாலஸ்தீன விவகாரத்தில் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையிலே சமாதான பேச்சுவார்த்தைகளில் மும்முரமாக ஈடுபடக்கூடிய நாடு கத்தார். சர்வதேச மட்டத்திலே சமாதானத்திற்கு அமைதிக்கு தற்போது பெயரெடுத்திருக்கக்கூடிய நாடாக தோஹா கத்தார் இருக்கிறது. இப்படியான நிலையில் தான் கத்தாரிலிருந்து ஹமாஸ் வெளியேற்றப்பட போகிறது, கத்தாருக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே முருகல் நிலை இருக்கிறது, கத்தார் ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளிவந்தது. இந்த அத்தனை செய்திகளும் Wall Street Journal, Jerusalem Post, அதே நேரத்தில் எடியோத் அஹ்ரனோத் போன்ற இஸ்ரேலுடைய ஆதரவு பத்திரிகைகளும் இஸ்ரேலுடைய பினாமி பத்திரிகைகளும் வெளியிட்ட உருவாக்கிய பொய் செய்திகள் என்பது திட்டவட்டமாக கத்தாருடைய அறிவிப்பின் மூலமாக உலகத்திற்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் அல் நாசர் என்கிற கத்தார் அமீரினுடைய பாதுகாப்பு பிரிவினுடைய மேஜர் ஜெனரல், அதாவது பிரிகேடியர் ஜெனரல் இன்றைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து மிக முக்கியமானது. இவர் கத்தார் அமீரினுடைய பாதுகாப்பு பிரிவின் பிரிகேடியர் மட்டுமல்லாமல் கத்தாரினுடைய அரசாங்கத்தின் ஷூரா கவுன்சில் இருக்கிறது, பார்லிமெண்ட் இருக்கிறது, அதிலே 45 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த 45 உறுப்பினர்கள் 15 பேரை நேரடியாக அமீரே நியமிப்பார். மீதி 30 பேர் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த 45 பேருடைய அதிகாரங்களும் வரைமுறைக்கு உட்பட்டது. பாரிய அதிகாரங்கள் இவர்களுக்கு கிடையாது. பட்ஜெட் சமர்ப்பிக்கப்படுகிற நேரத்தில் பட்ஜெட்டில் உள்ள குறை நிறைகளை பிரதமருக்கு சுட்டிக்காட்ட முடியும். பட்ஜெட்டை குறை நிறைகளை சுட்டிக்காட்டி பட்ஜெட்டில் திருத்தம் மேற்கொள்ளுகிற அதிகாரம் தான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உச்சகட்டமான அதிகாரமாக இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் கத்தாரினுடைய இந்த அதாவது ஷூரா கவுன்சில் 45 மெம்பர்களில் மிக முக்கியமான மெம்பராக இருக்கிற பிரிகேடியர் ஜெனரல் அல் நாசர் இன்றைக்கு அரப் லீகிலே பேசிய வீடியோ பரவி கொண்டிரு வீடியோவை நீங்கள் அனைத்து ஊடகங்களிலும் பார்க்க முடியும். அந்த வீடியோவை நம்மளும் இதில் இணைச்சு விடுவோம், அப்ப நீங்க பார்க்க முடியும். அந்த வீடியோவில் அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்திதான், ஜியோனிச அமைப்போடு ஒரு காரணத்திற்காகவும் சமாதானம் அல்லது பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்கிறார். அதாவது யூதர்களோடு என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தாம ஜியோனிஸ்டுகளோடு பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது, ஏனென்றால் அவர்களுடைய மனநிலை பேச்சுவார்த்தைகளை அங்கீகரிக்கிற மனநிலை கிடையாது. ஒருபோதும் அவர்கள் பேச்சுவார்த்தைகளூடாக தீர்வுகளை காண்கிறவர்கள் அல்ல. மாறாக வாக்குறுதிகளை மீறுவதும் பொய் சொல்வதும் தான் அவர்களுடைய பரம்பரை குணம் என்று சொல்லி பகிரங்கமாக அவர் இஸ்ரேலை சாடி இருக்கிறார். இன்றைக்கு உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகிற முக்கியமான செய்தியாக அது மாறி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர் யூதர்களை பற்றி, குறிப்பாக ஜியோனிஸ்டுகளை பற்றி சொல்லும் போது அவர்கள் பேச்சுவார்த்தையினூடாக தீர்வு காண மாட்டார்கள், பொய்யையும் புரட்டையும் வாக்குறுதி மீறலும் தான் அவர்களுடைய காரியமாக இருக்கிறது என்கிற செய்தியை சொல்லுகிறார். அவர் தொடர்ந்து சொல்லுகிறார், இவர்கள் யாரென்றால் நபிமார்களையே கொன்றவர்கள். இவர்கள் நபிமார்களையே கொன்றவர்கள் எப்படி பேச்சுவார்த்தையினூடாக தீர்வு காண்பார்கள்? கொல்வதுதான் அவர்களுடைய குலத்தொழில் என்று பகிரங்கமாக சாடியிருக்கிறார். கொலைகள் என்ற ஒன்றை மட்டுமே அவர்கள் விரும்புகிறார்கள், அங்கீகரிக்கிறார்கள். நபிமார்களையே கொன்றவர்களுக்கு பாலஸ்தீன அப்பாவிகளை கொல்வது ஒன்றும் பெரிய விவகாரம் அல்ல என்று இன்றைக்கு கத்தாரினுடைய அதாவது ஷூரா கவுன்சில் மெம்பர் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் நபிமார்களையே கொன்றவர்கள் என்பதற்கு QURAN உடைய ஆதாரங்களே போதுமானதாக இருக்கிறது, வரலாறுகள் வேண்டிய அளவுக்கு இருக்கிறது எங்களிடத்தில் என்கிறார் கத்தாருடைய ஷூரா கவுன்சில் மெம்பர். QURAN ஐயே சுட்டிக்காட்டித்தான், QURAN இலே அதற்குரிய ஆதாரம் இருக்கிறது என்பதை சொல்லித்தான் அவர் நபிமார்களை இவர்கள் கொண்டார்கள் என்கிற செய்தியை நிறுவுகிறது மட்டுமல்லாமல், அரபு நாடுகளுடைய அமைதி முயற்சி 22 ஆண்டுகளை தாண்டிவிட்டது. இதுவரை இஸ்ரேல் எந்த ஒரு அமைதி முயற்சிக்கும் வரவில்லை. காரணம், அவர்களுக்கு அமைதி என்கிற பேச்சே கிடையாது, கொலைதான் அவர்களுடைய நோக்கம். நபிமார்களை கொன்றவர்கள் இன்னும் பல பேரை கொன்று கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று அப்படியே பச்சையாக ஓப்பனாக அடித்து தூக்கி இருக்கிறார். எந்த ஒரு அரபு தலைவர்களும் இப்படி பேசியதாக இதற்கு முன்பதாக இந்த அளவுக்கு காட்டமாக பேசியதை யாரும் பார்க்க முடியாது. இஸ்ரேலை பிளாம் பண்ணி நீங்க நபிமார்களையே கொண்டு வைங்க, நீங்க பாலஸ்தீன மக்களை கொல்றது ஆச்சரியமடா என்று சொல்லி பேசியதை எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க முடியாது. முதல் தடவையாக இப்படி ஒருவர் பேசியிருக்கிறார் என்கிற செய்தியை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக அவர் பேசும்போது சொல்கிறார், அதாவது தியாகி உமர் முக்தார் அவர்கள் கூறியதை இங்கு நான் நினைவூட்டுகிறேன் என்று சொல்லி, உமர் முக்தாரை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பாலைவன சிங்கம் என்று வர்ணிக்கப்படுகிறவர் உமர் முக்தார். மிக அழகான வரலாற்றுக்குரியவர், பாரிய தியாகங்களை செய்தவர், மிகச்சிறந்த வரலாற்றினுடைய நாயகனாக பார்க்கப்படுகிறவர். உமர் முக்தாருடைய வீரதீர செயல்களும் உமர் முக்தார் எவ்வளவு தியாகங்களை செய்தார் என்பதையும் இந்த உலகு கண்டிப்பாக மறக்காது. அப்படியான நிலையில் உமர் முக்தார் அவர்களை இந்த இடத்திலே கத்தாரினுடைய ஷூரா கவுன்சில் மெம்பர் நினைவூட்டி இஸ்ரேலுக்கு பதிலடியாக சொல்கிறார். உமர் முக்தார் சொன்னதை நான் இங்கு நினைவூட்டுகிறேன். நாங்கள் சரணடைய மாட்டோம், வெல்வோம் அல்லது செத்து மடிவோம் என்றார் உமர் முக்தார். அதையே தான் உங்களுக்கும் சொல்கிறோம். பாலஸ்தீன மக்கள் உங்களிடத்தில் மண்டியிட மாட்டார்கள், வெல்வார்கள் அல்லது செத்து மடிவார்கள். பாலஸ்தீனம் மீட்கப்படும் வரை இந்த போராட்டம் தொடரும். இப்படி கத்தார் எல்லாம் பேசும் என்று கனவுலையும் நினைக்க முடியாதுங்க. கத்தார் வந்து நெகிழ்வாக சமாதானமாக போக நினைக்கிற ஒரு நாடு. இப்படி சூரா கவுன்சில் மெம்பரே பேசுறாருன்னா அரப் லீக்ல அது கத்தார் மன்னருக்கு தெரியாம பேசிய பேச்செல்லாம் கிடையாது. பிளான் பண்ணி, அதாவது கத்தார்ல இருந்து ஹமாஸை வெளியேற்ற போறோம் என்கிற செய்தி பொய்யாக பரவினதனுடைய விளைவு, அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் மிக தெளிவாக நாங்க ஹமாஸ் பக்கம் தான் நிற்கிறோம், நாங்க பாலஸ்தீன் பக்கம் தான் நிற்கிறோம், பாலஸ்தீனத்தை அழிக்கிறது நீங்க செய்யற நபிமார்களைய கொண்டு வைங்க நீங்க என்று பகிரங்கமாக அடிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர் சொல்றார், இது முடிவல்ல, நீங்கள் அடுத்த தலைமுறையோடும் சண்டையிட வேண்டி வரும். சமாதானத்துக்கு வரலன்னா இது முடிஞ்சிரும்னு நினைக்காதீங்க, நெக்ஸ்ட் ஜெனரேஷனோடையும் நீங்க சண்டை பிடிக்க வேண்டி வரும், காலாகாலம் அடி வாங்கிக்கிட்டே இருக்க போறீங்க. இப்படி நடக்காமல் சமாதானத்துக்கு வாங்க என்கிற கருத்துப்பட அவர் பேசுவது மட்டுமல்லாமல், ஆபரேஷன் அல் அக்ஸா என்பது இரண்டாவது ஜியோனிச அமைப்பை பூமியை விட்டு அழிப்பதற்கான ஒரு முன்னோட்டமாகும் என்கிறார். ஆபரேஷன் அல் அக்ஸா என்பது ஜியோனிச அமைப்புகளை அழித்து நாசமாக்குவதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த பேச்சு தான் இன்றைக்கு சர்வதேசத்திலே மிக பாரிய சர்ச்சையை உண்டாக்கி இருக்கிறது. குறிப்பாக கத்தாரினுடைய ஒரு முக்கியஸ்தரே இப்படி பேசியிருக்கிறார். வேற நாடுகளில் பேசியிருந்தாங்கன்னா அது ஒரு கணக்கு. சமாதான பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வெளிப்படையாக இஸ்ரேல் மீது தூக்கி சுமத்தி இருக்கிறது பாரிய குற்றச்சாட்டுக்களை குர்ஆனை ஆதாரம் காட்டி குர்ஆனுடைய கருத்துக்களை சொல்லி அவர் நபிமார்களை கொண்டவர்கள் என்பதை மிக தெளிவாக அடித்து சொல்லியிருக்கிறார். உண்மையும் அதுதான். நபிமார்களையே கொன்றவர்களுக்கு பாலஸ்தீன அப்பாவிகளை கொல்வது ஒன்றும் பெரிய விவகாரம் அல்ல.
இது போன்ற அனைத்து அரபு நாடுகளும் போல்டாக அரபு லீகே நிற்பாங்களாக இருந்தால் கண்டிப்பாக சுதந்திர பாலஸ்தீனம் என்பது விரைவில் சாத்தியப்படும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம்.